2025ஆம் ஆண்டு புத்தாண்டு புலர்ந்திருக்கிறது. அந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அவர் தன்னுடைய திருமுகத்தை உங்கள் மீது திருப்ப வேண்டும். கடைக்கண் பார்க்க வேண்டும். கருணையோடு உங்களை வழிநடத்த வேண்டும். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று தியான பாடலில் நாம் பாடக் கேட்டோம். அந்த இன்று முதல் எப்படி என்பது ஆண்டவர் தோன்றிய காலத்தில் உள்ள அந்த இன்று. அதனால இன்றையிலிருந்து தான் அவர் ஆசீர்வதிக்க போகிறார், நேற்றைக்கெல்லாம் தண்டித்து விட்டார் என்று நாம் நினைக்கக்கூடாது. எப்பொழுதுமே நம் மீது அன்பு கொண்டிருக்கிறார், நம்மை அரவணைக்கிறார். நம் மீது அவருக்கு அதிகமான அக்கறையும் கரிசனையும் உண்டு. நம்மை தாங்கிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய இறகில் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். மனிதன் இன்னொரு மனிதனை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறானோ அந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி கடவுள் இவ்வாறு நம்மை எல்லாம் பாதுகாக்கிறார் என்று விவிலிய ஆசிரியர் நமக்கு கூறுகிறார். அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறோம் என்றால், சுவாசிக்கிறோம் என்றால், இந்த கோவிலுக்கு வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் என்றால் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அளவறுக்கப்படாத நன்மைகளை எல்லாம் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் நன்மைத்தனத்தின் ஊற்று. எந்த தீமையும் எந்த தீங்கும் எந்த தீய எண்ணமும் அவரிடம் இல்லை. எனவே கடவுள் எப்பொழுதும் நன்மை செய்யவே நமக்கு காத்து கொண்டிருக்கிறார். அடுத்து இரண்டாவது மிகப்பெரிய பாயிண்ட், இன்றைக்கு நாம் நம்முடைய அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். உலகமெல்லாம் அடக்கம் கொள்ள முடியாத ஒரு கடவுளை தாங்கிய ஒரு தாய். அந்த தாய் தான் நம்முடைய அன்னை மரியாள். அவள் இறைவனின் தாய். இறைவனின் தாய் என்று சொல்ல முடியாமல் தத்தளிக்கிறார் யாரு? பவுலடிகளார். அதனால கடவுள் இந்த உலகத்தில் ஒரு மகனை அனுப்பி ஒரு பெண்ணிடம் பிறந்தவராக அவரை அனுப்பினார். அவர் சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் உட்பட்டு இருந்தார் என்று முதல் முதலில் எழுதக்கூடியவர் பவுல் அடிகளார் தான். ஆனால் தெளிவாக எழுதக்கூடியவர்கள் நம்முடைய மத்தேயும் நம்முடைய லூக்கா, இந்த நற்செய்தியாளர்கள் தான் அன்னை மரியாள் இயேசுவை தாங்கி இந்த உலகத்தில் அவரை ஈன்றெடுத்தார்கள் என்ற அந்த உண்மையை நமக்கு சொல்லுகிறார்கள். உலகோரின் நம்பிக்கையாகவும் எல்லா அருள்கொடைகளையும் மையமாகவும் நமது மீட்பின் காரணராகவும் இருக்கின்ற அந்த தெய்வத்தை, அந்த இயேசுவை இந்த உலகிற்கு தந்தவள் அன்னை மரியாள். எனவே இறைவனின் அன்னையாக இருக்கக்கூடியவர் எப்பொழுது இயேசுவை நமக்கு தந்தாரோ அப்பொழுது அவரோடு எல்லாவற்றையும் நமக்கு தந்துவிட்டார். இந்த அன்னையை நாம் பெற்றிருப்பது நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பேறு. வேற யாருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பேறு இந்த அன்னை வழியாக கிடைத்திருக்கிறது. இந்த அன்னையை கடவுளுடைய அன்னை என்று ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உண்டு. அதுல ஒரு மிகப்பெரிய ஆளு நெஸ்டோரியஸ், ஆரியஸ் அண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அன்னை மரியாள் இயேசுவுக்குத்தான் தாய், கடவுளுக்கு தாய் அல்ல அப்படின்லாம் வாதாடினாங்க. அந்த உண்மைக்கு புறம்பான அந்த கொள்கைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு கிபி 431 எபேசு நகர சங்கம் அன்னையை, தேவ அன்னையை அவர் கடவுளின் அன்னை என்று பிரகடனப்படுத்தி விட்டது. அதிலிருந்து நாம் அந்த தேவ அன்னையாக, எப்பொழுதும் கன்னிகையாக, விண்ணகத்திற்கு சென்றவர்களாக, அமல உற்பவியாக அவரை போற்றி புகழுகின்றோம். அதை நாம் மறக்கவே கூடாது. அன்புக்குரியவர்களே, ஒரு தாய் என்று சொல்லுகிற பொழுது எதை நாம் நினைத்து பார்க்கின்றோம்? முதல் முதல்ல எப்பொழுதுமே அன்புக்கு தாய்தான். தன்னலம் இல்லாதவள், தனக்கென்று எதுவும் சேர்த்து வைக்காதவள், பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துவிட்டு பட்டினி கிடப்பவள், பிள்ளைகளுக்காகவே நாள் முழுவதும் அவள் அயராது உழைக்க தாய்க்கு இலக்கணமாக இருப்பது அந்த அன்பு ஒன்றுதான். அதனாலதான் கடவுளுடைய அன்பை சொல்லுகிற பொழுது கூட அந்த இறைவாக்கினர் சொல்லுவார், தாய்க்கு அன்பு வற்றி போகுமா? பால் குடிக்கும் குழந்தையை அவள் மறப்பதுண்டோ? தாய் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். அந்த தாயை போல நான் என் கையில் வைத்து உன்னை தாலாட்டினேன், என் மார்பில் அணைத்து உனக்கு பால் கொடுத்தேன், உன்னை வளர்க்க வைத்தேன் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு தாய். எனவே தாயை பற்றி இன்னும் அதிகமாக சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்து இன்றைக்கு மூன்றாவது இருக்கக்கூடியது, இயேசு என்ற பெயரை அவருக்கு இட்டார்கள். இயேசுவின் நாமம் இனியது, அளவில்லாதது, இகமும் பரமும் ஏழேழு உலகம் அதை சுவையாக இனிமையாக சொல்லி மகிழ்வது. இறைவனின் நாமம் இனியது, வானளந்த நாமம், உலகையெல்லாம் மீட்ட நாமம், நம் அனைவரையெல்லாம் அரவணைக்கின்ற நாமம், பேய்களை ஓட்டுகின்ற நாமம், நம்மை மன்னிக்கின்ற நாமம். இந்த நாமம் இயேசுவின் நாமம். அந்த இயேசு என்ற பெயரை 8வது நாள் இன்றைக்கு உரைக்கின்றார். அந்த காலத்துல பெயரிட்ட திருநாள் தான் இந்த நாளை கொண்டாடினாங்க. திருச்சபையானது அன்னைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், அன்பை கொண்டாட வேண்டும் என்றுதான் அந்த மரியாளுடைய திருநாளை கொண்டாடி இருக்கிறது. அதனால் அன்புக்குரியவர்களே, நாம் அதை நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்து இன்றைக்கு மிகவும் வேண்டியது அமைதி, சண்டைகள் இல்லாத ஒரு நல்ல நாளை கொண்டாட வேண்டும். 1967 இருந்து நம்முடைய திருத்தந்தை ஜான் பால் சிக்ஸ்த், ஆறாவது சின்னப்பர், இந்த நாளை முதல் நாளை அமைதியின் நாளாக கொண்டாடுங்கள் என்று சொன்னார். அவருக்கு தெரியும் இங்க நடக்கிற அட்டூழியங்கள், அராஜகங்கள், வன்முறைகள், மனிதனுக்கு எதிராக செய்கின்ற எல்லா செயல்களும் அவருக்கு தெரியும். அந்த நேரத்தில் தான் அவர் அப்படி சொன்னார். இறுதியில் அன்புக்குரியவர்களே, அதனால புதிய பார்வை பெற்று புதிதாக வாழ உங்களை வேண்டுகிறேன். இந்த பாடலை பாடி என்னுடைய மறையுரையை முடிக்க விரும்புகிறேன். பார்வை பெற வேண்டும், நான் பார்வை பெற வேண்டும், என் உள்ளம் உள்ளொளி பெற வேண்டும், புது பார்வை பெற வேண்டும், நான் பார்வை பெற வேண்டும். உள்ளம் உள்ளொளி பெற வேண்டும், புதிய பார்வையை நான் பெற வேண்டும். பழைய இருள் சூழ்ந்த பார்வை அல்ல, வெறுக்கும் பார்வை அல்ல, கனிவு பார்வை, அன்பு பார்வை, அரவணைக்கும் பார்வையை நான் பெற வேண்டும். நீதி நேர்மை உணர்வுகளை நான் பார்க்கும் வரம் வேண்டும், உண்மை அன்பு கனிந்திடவே உழைக்கும் பேர்வை வர வேண்டும், எல்லோரும் ஒன்றாகவே வாழ வழி வேண்டும், நான் பார்வை பெற வேண்டும், பார்வை பெற வேண்டும், நான் பார்வை பெற வேண்டும், என் உள்ளம் உள்ளொளி பெற வேண்டும், புது பார்வை பெற வேண்டும், புது பார்வை பெற வேண்டும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.